நிறைய பேர் நினச்சிட்ருப்பாங்க ஜிம் போனால் தான் நம்ம வெயிட் லாஸ் பண்ண முடியும், ஜிம் போக முடியலன்னா நம்மளால் வெயிட் லாஸ் பண்ண முடியாதுன்னு நினச்சிட்ருப்பாங்க. அப்படிலாம் கிடையாது. நல்லா நம்ம அரிசிக்கு பதில் இந்த மாதிரி கேழ்வரகு, சம்பா ரவை, அதுக்கப்புறம் சிறுதானிய அரிசிகள் அளவாக ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்துக்கிட்டு மதியம் நிறைய காயெலாம் சாப்பிட்டுக்கும் போது சூப்பராக வெயிட் லாஸ் ஆகும். அது கூட ஸ்ட்ரென்த் ட்ரைனிங்லாம் பண்ணணுன்னா ஜிம்முக்கு வந்து போகலாம். இன்றைக்கி வந்து மதியத்துக்கு ஆவாரம் பூ கூட்டு தான் செய்திருந்தேன். எப்போதும் சாம்பாருக்கு பருப்பு வேகிற வைக்கிற மாதிரி தான். வெந்த பிறகு இந்த ஆவாரம் பூவை சேர்த்து நல்லா வெந்த பிறகு தாளிப்பு சேர்த்து இறக்கிடணும். இது சுகர் இருக்கவங்களும் சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்டா சூப்பராக உங்களுக்கு சுகரும் குறையும், வெயிட்டும் குறையும். அது கூடவே வாழைக்காய் தான் கிரேவி செய்திருந்தேன். மாதத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி வாழைக்காய் கருணக்கிழங்கு எடுத்துக்கிட்டோம்னா நல்லா வெயிட் குறையும். அடிக்கடி எடுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் ஈவினிங் வாக்கிங் போயிட்டு சுண்டல் தான் எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வெயிட் குறையும். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.